அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா நிறைய கிரகங்கள்லாம் மாறுது, எல்லாரும் பலாபலன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பேன். மிதுன ராசிக்காரால் எப்பவுமே ஒரு விதமான ஜாலியை விரும்பக்கூடிய நபர்கள் தான். ஆனால் உழைப்பாளிகள், கம்ப்யூட்டர் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கம்ப்யூட்டர் மைண்டு உள்ள நபர்கள். அதே நேரத்தில் பலவிதமான தொலைநோக்கு பார்வை உடைய நபர்கள் நீங்கள். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே உங்களுடைய சிந்தனை பூரா ஒரு உயர்வான சிந்தனையாக இருக்கும். என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு நிமிஷமாவது யோசனை பண்ணிடுவேன். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ நேரம் எப்படி இருக்கு, அதுதானே இந்த பதிவோட நோக்கமே. எல்லா ஜோதிடர்களும் சொல்வதைப் போல நான் சொல்ல மாட்டேன். உனக்கு நல்ல நேரம் வருது அப்படின்னா நல்ல நேரம் வருது, கெட்ட நேரம் வருது அப்படின்னா பதிவே போட மாட்டேன். ஏன்னா எப்போவுமே நல்ல செய்தியை காதில் கேளுங்க, நல்ல விஷயத்தை பாருங்க, நல்லதை பேசுங்க. இப்படி தானே பெரியவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இந்த 4 வேதங்களும் படித்த இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இந்த பதிவில் கொண்டு வந்திருக்கேன். என்ன? மிதுன ராசிக்காராளுக்கு பூமியால் வெற்றி கிடைக்க போகுது, பூமிக்குள்ள புதையல் கிடைக்க போகுது, பூமி இல்லாதவாளுக்கு பூமி கிடைக்க போகுது, வீடு இல்லாதவாளுக்கு வீடு கிடைக்க போகுது. மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, முழிச்சுக்கங்க. இப்போ உங்களுக்கு நேரம் ரெட்டிப்பு ஜாக்பாட் நேரம். இந்த நேரத்தில் அதற்கான முயற்சிகள் யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்து உறவுகள் ஒன்று கூட போகிறீங்க. ஒரு விஷயம். விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வீட்டிலே நடக்க போகுது, அந்த விவசாய பூமியிலையும் நடக்க போகுது.
எப்படி சொல்கிறீங்க சாமிஜி? அப்படின்னா, அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் கதிர்வீச்சுக்கள், அந்த அதிர்வலைகள் உங்கள் உடம்புல பாய்கின்ற நேரம். மற்றவங்க சொல்வதைப் போல ராகு 12ல இருந்து பார்க்க போகிறார் மிதுனத்தை அப்படின்னு சொல்ல மாட்டேன். அந்த பெயர்களை கொஞ்சம் விடுங்க. ஒவ்வொரு கிரகத்தின் ஆற்றல் தன்மைக்கு தகுந்தாற்போல ஒவ்வொரு ராசிக்காரருடைய மனநிலை மாறும். ஆனால் மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த நேரம் பொன்னான நேரம், பயன்படுத்திக்கணும்ல. அப்போது ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னாக்க நான் என்ன பண்ணணும்? மிதுன ராசி அண்ணனே, தம்பியே, தங்கையே, உனக்கு பொன்னான நேரம் வந்திருக்கு, இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து வெற்றி பெறுன்னு நான் சொல்லி கொடுக்கணும்ல. அதுதான் இந்த பதிவு. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பூமிக்குள்ள ஒரு விஷயம் கிடைக்க போகுது. எப்படி சாமிஜி, எனக்கு பூமியே இல்லை, வீடு இல்லை, நான் வாடகை வீட்டில் வசிக்கிறேன், நான் ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறேன், நான் ஒரு கடையில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி பூமி கிடைக்கும் அப்படின்னு குதர்க்கமும் பேசுவீங்க. நடந்து போக போகவே காலில் ஒரு பொருள் தட்டி குபேரன் ஆனவனும் உண்டு, புல் தடுக்கி வீழ்ந்து புதஞ்சு போனவனும் உண்டு இல்லையா? ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டால் எந்த மனிதனாக இருந்தாலும் வெற்றி பெறலாம். அந்த வகையில் மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, அரசு சார்ந்த வேலையில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொறுப்போடு பதவி உயர்வு கிடைக்க போகுது. காவல்துறையில் இருந்தால் இடமாற்றம் கிடைக்க போகுது, வருமானமும் கூட போகுது. உறவுகள்லாம் ஒன்று கூடி மகிழ்கின்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்த போகிறீங்க. வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் வரப்போகுது. அந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறவாளுக்கு, வெளிநாட்டு தொடர்பே இல்லாத நபருக்கு வெளிநாட்டிலிருந்து எப்படி செய்தி வரும்? அந்த முயற்சியில் இருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல தகவல் காத்திருக்கிறது. மொத்தத்தில் மிதுன ராசி சகோதர சகோதரிகளுக்கு பூமியால் ஒரு புதையல் உண்டு. அந்த அளவுக்கு கிரகத்தின் ஆற்றல் பாய்கிறது உங்கள் உடம்புல. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணும்ல, அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, எந்திரிச்சுக்கோ. இவ்வளவு நாள் ஒரு போராட்டம், ஒரு பெரிய பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த மிதுனராசி சகோதரனே, உனக்கும் காத்திருக்கிறது நல்ல செய்தி.
ஒரு ஃபேக்ட்ரியில் பெரிய பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்பனுக்கும் வரப்போகுது. மொத்தத்தில் மருத்துவம் பண்ணக்கூடிய டாக்டருக்கு கூட அரசு சார்ந்த செய்தி வந்து அதில் மனநிறைவு கிடைக்க போகுது. கூப்பிட்டு கொடுப்பாங்க இல்லையா, தம்பி வா இதை செய்ய அப்படின்னு. அது மாதிரி அரசாங்கமே கூப்பிட்டு இந்த மருத்துவனுக்கு ஏதாவது கிடைக்க போகுது. மிதுன ராசியில் பிறந்திருந்து மருத்துவனாக இருந்தால் வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நேரத்தை அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும்னு இந்த ஆச்சாரியார் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் இருக்குது. இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினோம்னா சாம வேதத்துக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை தான் இந்த பதிவில் இந்த ஆச்சாரியார் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பான அழகான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பொன்னான நேரம் எது தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கோங்க. 5 மணி 50 நிமிடம் அப்படின்னா 6 மணிக்கு 10 நிமிஷம் குறைவு. 5:05க்கு எந்திரிக்கக்கூடாது, அது மேஷராசிக்காரா. மிதுன ராசிக்காரா 5 மணி 50 நிமிடம். அதுக்கு மேலே ஒரு செகண்டு நீங்கள் தூங்கக்கூடாது. தினமும் உங்களுக்கு இருக்கிற அந்த பொன்னான நேரத்தை அனுபவிக்கிறதுக்காகவே 5:30 மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சிருங்க. கரெக்டாக 5:50க்கு நீங்கள் முழிச்சிருக்கணும், அவ்வளோதான். தொடர்ந்து இதை செய்து பாருங்கள். உங்களுக்கான பொன்னான நேரம், அந்த ராஜயோகத்தை நிச்சயமாக அனுபவிப்பீங்க. பூமி மூலியமாக ஒரு புதையல் இருக்குது, பூமி மூலியமாக ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. எல்லா வழியிலையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கின்ற காலமாக இருக்கிறது. இது எல்லாமே வேத சூட்சும கணக்கு, சும்மா சாதாரணமாக பஞ்சாங்க கணக்கு அல்ல. அப்படி இருக்கிறதுனால இதை சரியாக நீங்கள் பயன்படுத்தணும். 6 மணிக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சிடணும். 6 மணியை தாண்டி நீங்கள் முழிச்சிங்க, மொத்த பொன்னான நேரமும் உங்களை விட்டு போயிடும். கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் தவற விட்டுருவீங்க. நேரம் தவறினால், கரணம் தப்பினால் புரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆச்சாரியார் உங்களை அறிவுறுத்துகிறேன். பொன்னான நேரம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூமியால் பெருங்கொண்ட வெற்றி இருக்கிறது என்று சொல்லி இந்த வளமும் நலமும் மகிழ்ச்சியும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை நல்ல நேரத்தையும் சொல்லுவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.